Hello, this is low class Bharathi, welcome to my channel. என்னோடய சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் அழுத்திங்க. இந்த பொங்கலை எல்லோரும் இனிய பொங்கலாக கொண்டாடுகிறோம். எடுத்த உடனே ஜாம்பாகுது. இந்த பொங்கலை எல்லாரும் இனிய பொங்கலாக கொண்டாடுகிற கொண்டாடு ஆ முருகா, மொதல் எடுத்த உடனே ஜாம்பாகுதுடா, என்னடா சை. இந்த பொங்கலை எல்லாரும் இனிய பொங்கலாக கொண்டாடும்படி நல்லபடியாக கேட்டுக்கிறேன், சாரி வேண்டிக்கிறேன். ஆ இந்த மாட்டு பொங்கலை நான் எங்கள் மாமா வீட்டில் கொண்டாட போகிறேன் சொல்லிட்டு நானும் கிளம்பிட்டேன். அதுவும் இல்லாமல் நாளைக்கு எல்லா ஊர்லேயும் விளையாட்டு போட்டி ஆரம்பிப்பாங்க. ஒவ்வொன்றா அந்த ஊர்லேயும் சின்ன சின்ன விளையாட்டு போட்டிலாம் ஆரம்பிப்பாங்க. அதுவும் இல்லாமல் செயின் பாக்கெட்டு மாற்றிட்டு இதுதான் என்னோடய ஃபஸ்ட்டு வ்ளாகுன்னு நினைக்கிறேன். இந்த கரைச்சா மட்டையை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது. இல்லை, தம்பி யாருன்னே தெரியாது. ஓகே, ஐயோ என்ன வண்டியாக வந்துட்டுருக்கு, பெட்ரோல் வேறு போடணுமே. சரி, குளித்துறையில் வளைஞ்சு போட்டுக்கலாம். நானும் நல்லா சாப்பிட்டு கொஞ்சம் குண்டாக்கணும், ஏன்னா ஹெல்மெட் கொஞ்சம் லூஸ் ஆகுது. நான் லூஸாக இருக்கலாம், ஆனால் ஹெல்மெட் லூஸாக இருந்தால் அவ்வளோதான், உயிருக்கு ஆபத்து. அங்கே போயிட்டு கரும்பு வேறு சாப்பிட்ணும். கரும்புலாம் சாப்பிட்டு எத்தனை வருஷம் ஆச்சு. கரும்பு இருந்தால் கரும்பு சாப்பிட வேண்டியதான், பொங்கல் சாப்பிட வேண்டியதான். நல்லா சாப்பிட்டு நாங்கள் கொஞ்சம் உடம்பு தேற்ற வேண்டியதான். இந்த ஒரு நாளையில் ஒரே நாளில் உடம்பு ஏற்றினோன்னு சொல்லிட்டு கின்னஸ் ரெக்கார்டா என் பேரை பதிக்க வேண்டியதான். ஓகே, பெட்ரோல் பங்கில் பெட்ரோல் போட்டு ப்ளாக் பண்ணுறேன். பெட்ரோல் பங்கில் பெட்ரோல் போட்டாச்சு. சைடு எல்லாம் பார்த்துட்டு தான் சைடு போகணும். சூப்பர். பார்க்கலன்னா இன்றைக்கி நாளைக்கு நம்ம தான் ஹெட்லைனு. யாரும் வரல, வரல. இந்த பொங்கலை பொங்கலோ பொங்கலாக கொண்டாட தான் போய்கிட்டுருக்கேன். அடுத்த வருஷம் கண்டிப்பாக ஜல்லிக்கட்டுக்கு மஞ்சள் வீட்டுக்கு போகணும். புக்கு வேறு எடுத்தாந்தேன்னா புக்கு எடுத்தாந்துட்டேன், லைசன்ஸ் எடுத்தாந்துட்டேன். ஓகே, எல்லாத்தையும் ஞாபகம் இருக்குது. எங்கே போனாலும் லைசன்ஸ், புக்கு, ஹெல்மெட் மூணுத்தையும் எடுத்துகிட்டு போகணும். அதுதான் நம்மளோட வழக்கம். உள்ளூருக்குள்ளே சுற்றுறோம்னா ஒரு அஞ்சு கிலோமீட்டருக்குள்ளே சுற்றுறோம்னா அது தேவையில்ல. சைடு எவனோ வரல. ஏய் யாரா நடு ரோட்டில் போடுறேன். ஏம்மா இருமா, ஊர் பக்கத்தில் போனோன்னே ப்ளாக் பண்ணுறேன். Okay, thank you.
Welcome back, welcome பேக்கா. ஊருக்கு வந்தானே விளாக் பண்ணுறேன்னு சொல்லிவிட்டு உன்னடா மறுபடியும் ஃபோட்டோ எடுக்கணும். எங்கே இருந்துடா ஃபோட்டோ எடுக்கணும்? ஆ, எங்கேருந்து ஃபோட்டோ எடுக்கணும்? ம் போ. இல்லை, இதான் என் வேலை. ஆ சரிண்ணா. அவன் எங்க விக்கி? எங்க விக்கி? விக்கி விக்கி விக்கிடா போடா மொத. இந்த ஊரை ஏற்கனவே பார்த்த ஊர் தான். இதுதான் எங்கள் ஊர், எங்கள் மாமா ஊர். வேறு எந்த ஊர் இல்லை. ஆ தலை வேற வலிக்குதே. எங்கே இருக்கணும்டா? எங்கே இருக்கணும்? போய் நில்லு போடா. என்னடா இந்த ஊரில் இருந்து காற்று ரொம்ப அடிக்குது. போடா, காற்று ரொம்ப அடிக்குது. மழை பெஞ்சனால தான் காற்று அடிக்குதோ. மழைக்கெல்லாம் வந்துருமா? நல்லா பச்சை பசேன்னு இருக்கு பாரு. ஐயோ, என்ன பூமரா மாதிரி பேசிகிட்டு இருக்கேன். ம் வந்துருச்சாடா? இங்கே தான் உனக்கு எடுக்கணுமா? ஆ வந்துட்டையா? ஆ என்னையா அடிச்சேன்னு வச்சுக்க
ஏய், அதுக்கு ரொம்ப தூரத்துல போனா தெரிய மாட்டேன்டா.
தெரியவாடா. ஏன்டா உயிரை வாங்குற? ம் இப்படிலாமா ஃபோட்டோ எடுக்கணும்? என் கேமரா நல்லா கொடுக்குது. பரவாயில்ல. எப்படி ஓகேவா?
ஓகே.
வண்டிக்கு வராதுடா, இங்கிட்டு வாடா. ம் ஏய் வண்டி வந்துன்னா சொல்கிறா. வீட்டில் ஒருத்தன் தான்டா நான்.
ம் வண்டி கவராதுல ஃபுல்லா.
வராது கவராது, கவர் ஆகாமல் எடுப்பேனாடா. எனக்கு ஸ்டோரி ஃபுல்லாக இருந்துச்சு, ஸ்டோரேஜ் ஃபுல்லாக இருப்பதுடா. ஏன்டா ம் ஏன்டா இருக்க இருக்க பெருசாகிட்டு தான் போகுது. குறைச்சா என்ன கொஞ்சோண்டு? என்ன
மச்சான்
என்ன கேவலமாக இருக்கா? என்ன சொல்லு.
இங்கிட்டு இருந்து ரெண்டு.
எந்தெந்த ஆங்கிலெல்லாம் எடுக்கிறதாடா டேய். பத்து காப்பி பண்ணிக்க போடா.
ஏய் ஏய்
ஆ போதண்டா டேய், சலமாக நிற்காத.
சரி வண்டியோட ஒரு போட்டோ எடு.
ஓகே, இதுதான் எங்கள் மாமாவுடைய காடு, ஆடு மாடுங்க. இது அண்ணன், இது பார்ப்பாங்க. ட்ரெஸ் எடுத்து வந்துச்சு. அது பொங்கல் ரெடி. அப்புறம் இதுதான் அவங்களோட மாட்டு கொட்டாய், இருட்டு கொட்டாயாக மாறிடுச்சு. வரதுக்கு லேட் ஆயிடுச்சு. சாயங்காலம் சன்செட்டு. இங்கே தான் பொங்கலோ பொங்கல் கும்பிட போகிறோம். அப்புறம் இது அவங்களோட விவசாய நிலம். நெல் போட்டிருக்காங்க, நெல் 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 போட்டிருக்காங்க. இங்கேருந்து அந்த எண்டு வரைக்கும். அப்புறம் அந்த பின்னாடியும் இருக்குது, அந்த பின்னாடியும் இருக்குது, அந்த சைடெலாம். ஹை ம் அந்த சைடெலாம் இருக்குது. ஓகே, சாமி கும்பிடும்போது ப்ளாக் பண்ணுறேன். ஓகே, டைம் கரெக்டாக எட்டு மணி ஆச்சு. பியூட்டிஃபுல் மூன் செட். அவ்வளோதான். அப்படியே திரும்பினா எங்கள் மாமா வீட்டில் கொட்டாய். அவ்வளோதான். எக்கோ கேட்குது, பாட்டெல்லாம் பாட ஆரம்பிச்சிட்டாங்க. காலைல பார்த்தா இந்த இடம்லாம் செம்மையாக இருந்திருக்கும். ஓகே, அப்படியே போவோம். பொங்க வைக்க ரெடி ஆகிட்டாங்க, எல்லாம் ரெடி பண்ணிட்டுருக்காங்க. பார்ப்போம். இங்கே பந்தல்.
இப்பயும் வீடியோ தான் பண்ணிட்டு இருக்கீங்களா சித்தப்பா?
ஆமாம் சாமியா, அதான் அவங்க உட்காந்து சாப்பிட்ற மாதிரி இலை.
ஐயோ குளிருது.
ஏறுமா பார்த்து சாப்பிடேன்ட்டாங்க. அப்புறம் நான் அங்க நத்த தங்க சுருட்டாத இப்படி இப்போ இது பண்ணு. ஏ எல்லாம் அவுத்துட்டு ஜெட்டியோட அலைங்க.
பார்க்க மாட்டேன்.
ஃபுல் வீடியோ ஒன்று இனியா சித்தப்பா வீடியோ பார்க்க மாட்டேங்க.
லைக்லாம் எத்தனை லைக் சித்தப்பா வருது?
வெண்பொ வெண்பொங்கல்ல, வெண்பொங்கல் நடுவில் வை, நடுவில் வை, நடுவில் வை, நடுவில்
இந்த மாதிரி இந்த மாதிரி
நடுவில் வை. இல்லை சாமி, வெண்பொங்கல்.
இல்ல
ஆ, அதில் நடுவில் வை. ஆ, அவ்வளோதான்.
பொங்கல் சட்டை
ஆ, சட்டை இல்லாமல் இருக்குங்களே குளிரில்.
சட்டை இல்லாம தான் சித்தப்பா இது இருக்கா?
ஓ, அதையும் வீடியோ எடுக்கிறாங்க. போனமே பெரிய பாப்பா தூங்க பாட்டை பிடிச்சான் கார்த்தி.
என்ன பிளேட்டு உடச்சிருந்தா அப்புறம் உடைக்கிறதா?
இப்பதான் உடைக்கணும் உட.
ஒரு ரூபா அஞ்சு ரூபா.
அது காசு எதுக்கு கொண்டு போய் ஒப்படைப்ப?
நோட்டை இன்னும் சூடமே பத்தல தம்பி.
இல்லை இல்லை, தட்டில் வைங்க. இல்லை வைங்க, பொண்ணை போட்டு தூக்கி வைங்க.
ஐயோ, நானும் போயிட்டு இப்படி எங்கடா
பத்தி முத்திலாம் தெரியக்கூடாது தம்பி. சூடம் பொறுத்து.
செல்ஃபி ஸ்டிக் வாங்கிருங்க. ஏன்னா
பட்ஜெட்டு பத்தரா சாமி.
அது வாங்கிட்டா ஹாய் அப்படின்னு
இதெல்லாம் உள்ள
இந்த மாதிரி தட்டுல கொட்டிச்சு மாதிரி சூடா.
இந்த அவ்வளோதான், அவ்வளோதான், சாமி கும்பிட்டு வந்துடுறேன்.
மூணு பேர்த்தையும் ஏதாவது எல்லாத்தையும் மூணு பேரையும் உட்கார வச்சு திட்டு திட்டு பண்ணுங்க எதா இருந்தாலும். அப்பதான்
எங்கேப்பா இருக்கும்? எங்கே ஊரில் நம்மளுக்கு இருக்கும். இந்த வரேன்.
ரெண்டு போன் இருக்கா? யாரு?
இந்த கா காலேஜ் ஃபோன் பண்ணா உனக்கு ஃபோன் பண்ணுறேன். இங்கே ஒரு அம்மாட்ட ஃபோன் பண்ணுறேன்.
நான் ஒன்னும் இது ஆன்லயே இல்ல. ஐயோ, ஆன்ல எங்கோ.
இந்த முளம் தட்டுங்க, முளம் தட்டுங்க.
மோளம் தட்டுங்க, மோளம் தட்டுங்க.
கை தட்டக்கூடாது பாப்பா, முளம் தட்டணும்.
கயத்துல தட்டு எடுத்து மோளம் தட்டுங்க. எல்லார் வீட்லயும் அப்படிதான் செய்வாங்க. இப்பெல்லாம் தட்டக்கூடாது. தட்ட மாட்டீங்க. அதெல்லாம் முன்னதான்
வயக்காட்டுல பொ- பொங்க முட்டை பித்தளை தாம்பரம் இருக்குல்ல, அதை எடுத்து போய் அடிப்பாங்க.
டொம்மு டொம்முன்னு அடிப்பாங்க. மோளம்லாம் அடிப்பாங்க.
இங்க நம்ம ஊர்ல நம்ம ஊர்லலாம் அடிச்சதே இல்லை. அப்ப எப்படி?
ஊருக்குள்ள அடிப்பாங்க.
இருங்க, நான் சாமி கும்பிடல.
நான் வந்து வீடியோ தாத்தா நவருங்க.
தர்ஷினி அக்கா வீடியோ பாசனா.
வீடியோ வீடியோ மறைக்க தானே.
சித்தப்பா ஆஃப்ல தான் இருக்கு. சித்தப்பா ஸ்டாப் பண்ணிருக்கீங்களான்னு.
ஓடு பட்டைய.
பொங்கலோ பொங்கல் வாய்ப்பு வாய்ப்பு.
பொங்கலோ
கைகள்
நீ போனீன்னா பயப்படுங்க. உன்னை பார்த்து தாங்க காலையிலேயே மா மாடு பயந்துச்சு.
இல்லை, சாமி கும்பிட்டாச்சு, அவ்வளோதான். கிளம்ப போகிற எல்லாரும். மறக்காமல் யாரா யாராச்சும் என் சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் அழுத்திங்க. Thank you. அடுத்த வேலை சீக்கிரம் சந்திப்போம். Thank you.